அகில உனை புகழும் அகரமுத்தாளம்மா.
அகிலம் உனை புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா.
அகில உனை புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே எம்மை ஆதரித்தருள்வாயே.
அகிலம் உனை புகழும் அகிலம் உனை புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா தேவி பராசக்தியே.
அன்புடனே எம்மை ஆதரித்தருள்வாயே தேவி பரா சக்தியே.
ஊட்டி வளர்த்து என்னை ஊட்டி வளர்த்து என்னை உலகினில் காட்டி விட்டாய். ஊட்டி வளர்த்து என்னை உலகினில் காட்டி விட்டாய். பாட்டில் சரம் தொடுத்து பாட வைத்த தாயே.
பாட்டில் வந்தோடுத்து பாட வைத்தாயம்மா தேவி பராசக்தியே. ஆ
காலில் சிலம் ஒலிக்க, காலில் சிலம் ஒலிக்க, கைவளையல் குலுங்க, கனகமணி குண்டலம் காதை அலங்கரிக்க. காலில் சிலம் ஒலிக்க, காலில் சிலம் ஒலிக்க, கைவளையல் குலுங்க, கனகமணி குண்டலம் காதை அலங்கரிக்க.
காலில் அம்போலிக்க கை வளைகள் மினுக்க கனகமணி குண்டலம் கதை அலங்கரிக்க.
அகிலம் உனை புகழும் அகிலம் உனை புகழும் அகரமுத்தாளம்மா, என்னை ஆதரிப்பாயம்மா. வண்ண குமிழ்மலையான் மஞ்சள் நீர் ஆரோடி பண்ணை பயிர் வளர்க்கும் பாண்டிய மண்டல பெரியோர்களே, போர் என்றால் புலிகணம் பொங்கி வரும், காதல் என்றால் பூமணம் கண்ட எனதருமை தாய்மார்களே, அன்பு உள்ளங்களே, ஆருயிர் நண்பர்களே, ஏதோ சின்னவன் சிற்ற அறிவு பெற்றவன் வேடமிட்டு பண்பாடி நாடகத்திலே நடிக்க வேண்டும் என்ற ஆர்வ மிகுதியால் அதனால் எழுந்த துணிவினால் கதையிலே நகுலசேனன் பொறுப்பெடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன். நான் பாட்டிலே சிறந்தவனும் அல்ல, பாதம் விரிப்பதிலே உயர்ந்தவனும் அல்ல. ஏதோ குற்றங்கள்லாம் இருக்கும், குறைகள்லாம் தென்படத்தான் செய்யும். அதனால் ஒரு குழப்பத்தை உருவாக்கி விடாமல் தெல்லமுதம் ஊட்டி உரை விரித்தி வளர்த்தெடுத்தோர் புள்ளை குளர்மணி கேட்டது போல என்னையும் என்னை சேர்ந்த நடிகர்களையும் மன்னிப்பீர்களானால் காலை கதிரவன் கலைத்தெழுந்து வரும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். வெள்ளாரது வடக்கு மேற்கு பெருவழியா தென்னார் புனர்கண்ணி தெற்காகும் உள்ளார் ஆண்கடல் 56 பாண்டிய நாட்டு எல்லை. இந்த பாண்டிய மண்டல பகுதியிலே அமைந்துள்ள இந்த ஊர் என்ன? தலையாரி ஊரிலே அமர்ந்துள்ள பாம்புலம்மன் கோவிலிலே சிறப்பாக தெய்வத்துக்கு அபிஷேகம் ஆராதனை திருவிழாவை வைத்திருக்கின்றார்கள். இங்க வைத்துள்ள நாடகத்திலே அவர் பேர் என்ன? ஏஜென்ட் இல்லைண்ணே, இந்த நாடகம்.
இவங்க நாடகத்தை வச்சவங்க பிரார்த்தனை நாடகமாக சுப்பா கவுண்டர், அழகம்மாள், பொன்னம்பலம், பழனியம்மாள் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக
ஆமாண்ணே, அதை படிச்சுட்டேன். அவர்கள் குடும்பத்தின் சார்பாக வைத்துள்ளார்கள். அவர்கள் குடும்பத்தில் சீட்டு புடிகள் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், ஏவல் இல்லாமல், பில்லி இல்லாமல், காற்று இல்லாமல், கருப்பு கண்டாமல் அவர்களுக்கு இந்த தெய்வம் அருள் கொடுத்து பல்லாண்டு காலம் நோய் நொடி இன்றி வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழ் இசை பாடும், தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழ் இசை பாடும், செந்தூரின் கடலோரம், செந்தூரின் கடலோரம் தேவாவும் நேரோடும் முருகா முருகா.
தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழிசை பாடும், தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழிசை பாடும், செந்தூரின் கடலோரம் தேவாவும் தேரோடும் முருகா முருகா.
காவேரியில் நீராடி சாமி மலை படியேறி, காவேரியில் நீராடி சாமி மலை படியேறி, முருகமும் முகம் காண உன் வினையும் தீர்ந்து விடும். முருகமும் முகம் காண உன் வினையும் தீர்ந்து விடும். பழமுதிரும் சோலையிலே பழமாய் நீ கனிந்திருக்க, பழமுதிரும் சோலையிலே பழமாய் நீ கனிந்திருக்க, பார்த்தவர்க்கு பசி தீரும், பணிந்தவர்க்கு புகழ் சேரும். பார்த்தவர்
பார்த்தவர்க்கு பழி தீரும், பணிந்தவர்க்கு புகழ் சேரும். தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழிசை பாடும், செந்தூரின் கடலோரம் தேவாவும் தேரோடும், தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழிசை பாடும்.
பழமுதிரும் சோலையிலே பழமாய் நீ கனிந்திருக்க, பழமுதிரும் சோலையிலே பழமாய் நீ கனிந்திருக்க, பந்தவர்க்கு பசி தீரும், பணிந்தவர்க்கு புகழ் சேரும்.
பார்த்தவர்க்கு பசி தீரும், பணிந்தவர்க்கு புகழ் சேரும். பார்த்தவர்க்கு பசி தீரும், பணிந்தவர்க்கு புகழ் சேரும்.
தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழிசை பாடும், தென்பழனி மலையோரம் தெள்ளு தமிழிசை பாடும் செந்தூர் முருகா
தமிழிசை பாடும் முருகா முருகா
முருகா.
முருகா முருகா முருகா.
நான் வனத்திற்காக எனது அண்ணருக்கு காய்கனிகளை சேகரித்துக் கொண்டு வரலாம் என்று வனத்திற்கு சென்றேன். எனது அண்ணர் தம்பி நகுலசேனா என்று அழைத்த குரல் என் செவியில் விழுந்தது.
ஆமா.
நான் அதி சீக்கிரமாக சென்று எனது அண்ணரை அடிபணிந்து மற்ற விவரங்களை என்னவென்று கேட்கிறேன். நான் காய்கனிகளை சேகரித்துக் கொண்டு செல்கிறேன்.
காய்கனிகள் சேகரித்த நகுலசேனன் இந்த வேலை
காய்கறிகள் சேகரித்து நகுலசேனன் இந்த வேலை
அண்ணனுக்கு கனிவரித்த நகுலசேனன் இந்த வேலை
அண்ணருக்கு கனிவரிக்க நகுலசேனன் தான் நடந்து
நான் காரகனி சூரகனி கவனமுடன் நான் பறிக்க
சௌரகணி சௌரகணி காய்கனிகள் தான் பறித்து
அண்ணருக்கு வேணுமென்று அதிக வேகம் தான் பறிக்க.
நானே அண்ணருக்கு கனிபறிக்க நகுலசேனன் தான் நடந்து.
இது அண்ணருக்காக காய்கனிகளை பறித்து வந்து விட்டேன். எனது அண்ணரை அழைத்து அது சீக்கிரமாக என்ன விவரம் என்ற எனக்கு சொல்லுங்கள் அண்ணா என்று கேட்க வேண்டும். அண்ணா, அண்ணா சரணம் அண்ணா, சரணம் அண்ணா, அண்ணா தாழ்பணிந்த நகுலசேனன்.
அண்ணா சரணமண்ணா சரணம் அண்ணா தாழ்மணிந்தே நகுலசேனன்.
அண்ணா தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்தி பூவா சல்லடம்மா.
நீங்க துணி வைக்கும் கால்களுக்கு அண்ணா தொத்திய போ சல்லடமே.
அண்ணா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எருக்களம்பு சல்லடம்மா.
நீங்க எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எரிகளவு சல்லடமே.
அண்ணா மண்டியிடும் கால்களுக்கு அண்ணா மாதுளம்பூ சல்லடம்மா.
மண்டேரோ கால்களுக்கு அண்ணா மதுளமோ சல்லடமே.
அண்ணா சரணம் அண்ணா, சரணம் அண்ணா, அண்ணா தாழ்பணிந்த நகுலசேன.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா கால்படிந்தே நகுலசேன.
அண்ணா, நான் மடத்திலே காய்கறிகளை தாங்களுக்கு பறித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தம்பி நகுலசேனா என்ற சத்தம் கேட்டது. அது சீக்கிரமாக ஓடோடி வந்து விட்டேன் அண்ணா. என்ன விவரம் என்று எனக்கு சொல்ல வேண்டும் அண்ணா.
இதோ தெரிவிக்கின்றேன் தம்பி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தம்பி நகுலசேனா,
அண்ணா,
நம் 8 வனம் கடந்து 9வது வனமாகிய ரோமரிசி வனத்தில் வந்து விட்டோம் அல்லவா?
8 வனம் கிடந்து நாம் உண்மைதான் அண்ணா.
மீண்டும் நாட்டுக்கு போவதா, இந்த காட்டிலே கானகத்திலே காய்கறிகளை பறித்து காலம் கழிப்பதா என்று ஒன்னும் புரியவில்லை தம்பி.
நாட்டுக்கு போவதா கழிப்பதா அண்ணா? அதற்கு தகுந்த யோசனை தாங்கள் தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி என்ன செய்வோம், ஏது செய்வோம் தம்பி?
இவ்விதியும் வந்ததடா. தம்பி, தம்பி என்ன செய்வோம், ஏது செய்வோம் தம்பி, இவ்விதியும்
என்ன செய்வோம், ஏது செய்வோம், என்ன விதி வந்ததடா.
அம்மா நடக்கிறல்ல நடப்பேடியில பாவி நச்சங்களை நாட்டி வைத்தார்.
என்ன செய்வோம், ஏது செய்வோம் தம்பி, என்ன விதி வந்தது.
அம்மா நடக்கிறல்ல நடப்பேடியில பாவி நச்சமுள்ள குத்தி வைத்தார்.
நடக்கிறல தடந்தாடிலே பாவி நச்சி முல்லை நாட்டினானே.
அம்மா போகடல வழிதடியில பாவி பொய்குழியே வெட்டி வைத்தார்.
போகிடல வழிதனிலே பாவி பொய்குழியை தானாமைத்தான்.
அம்மல் போகுடல வழிதடியில பாவி பொய்குழியே வெட்டி வைத்தார்.
ஐயோ போகிடல வழிதனிலே பாவி பொய்குழியை தானாமைத்தான்.
அம்மா போறடல நடுவே தம்பி பத்தினியை துள்ளுகின்றார்.
ஐயோ பரல தமிழ் நடுவே பாவி பட்டினியை துள்ளூரிந்தார்.
பந்தயத்தில் கொண்ட வீணை பாவி பகடையாடி தோற்கடித்தார்.
பகடையாடி நானிலந்தோ.
பந்தயத்தில் கொண்ட வீணை பகடையாடி தோற்கடித்தார்.
பகடையாடி நானிலந்தோ.
தம்பி இத்தனையோ தம்பி அந்தமடா.
ஐயோ இதனையோ தாங்கடந்தே தம்பி இந்த மனம் நாமும் வந்தோம்.
அம்மல் இத்தனையோ அந்த மடா.
என்ன செய்வோம், ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்தது.
தம்பி, நம் காய்கறிகளை பறித்து கானகத்திலே காலம் கழிப்பதா, மீண்டும் நாட்டுக்கு போவதா என்று ரோமரிசியானவரை அழைத்து என்ன உபாயம் என்று தேடிக்கொள்வோம் தம்பி.
அண்ணா,
அதற்காகத்தான் தங்களை அழைத்து ஏதோ அவரை வருவதை எதிர்பார்ப்போம்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. பார்ப்போம்.